Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 17ஆம் தேதி மே மாதம் 2025 சனிக்கிழமை வைகாசி மாதம் 3ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூராட நட்சத்திரத்துல பிற்பகல் 3:49 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் உத்திராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 3:49 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மிருகஷீருட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹனுமன் சுவாமி. இன்னைக்கு ஹனுமன் சலீசாங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், சுந்தரகாண்டம் என்று கதை சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்வார்ங்கிற பாட்டை கேட்கிறதும், ஹனுமன் சுவாமியுடைய திருவுருவப்படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அவருடைய ஆலயங்களை துளசி தீர்த்தம் சாப்பிட்டு அவரை 3 முறை மெதுவாக வலம் வருவதும் பிரார்த்தனைகள் செய்வதும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களா இருக்கும். மேலும் ஸ்ரீ ராமஜெயம்ங்கிற வார்த்தையை 3 தடவை சொல்லிட்டு நாள் அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து பெரிய எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்காக நிச்சயம் உண்டு. இப்படி சந்திரன் பூராடம் உத்திராடம் அப்படிங்கிற 2 நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஐயோ அந்த ரெஸ்பெக்டு ஆமாம் சார், ஏதோ கொஞ்சம் பார்த்து லெவலாக பண்ணிக்கிட்டா போதும், நம்ம ரெஸ்பெக்ட் கிடைச்சிட்டா போதும், இவங்கிட்ட போய் வாயை கொடுத்து நம்ம பேசுறதுக்கு நம்ம சும்மா இருக்கலாம், நம்ம மரியாதையை கெடுத்துருவாங்க போல இருக்கே அப்படின்னு. இந்த சபை நாகரீகம், இந்த யூடியூப் வந்ததுலேருந்து இந்த சபை நாகரீகம் கொஞ்சம் குறைந்து காணப்படுது. அந்த சபை நாகரீகத்தை இன்னைக்கு மேஷராசி நேயர்கள் பயங்கரமா காப்பாத்திடுவாங்க. இடம் பொருள் ஏவல் ஆவி, எல்லாரும் சுத்தில ஆள் இருக்காங்கிறதுனால பேசாம போறேன், அமைதியா போறேன், இல்லைன்னா நடந்துக்கிற விதம் வேற அப்படின்னு இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல பிரபு கார்த்திக் மோதிக்கிட்ட மாதிரி எதிரியுடன் ஆட்டம் சம பலத்துல இருக்கும். சபை நாகரீகம் கருதி இந்த டம் டம்னு சத்தம்லாம் வேணாம், குரலை ஒசத்தி பேசுற சத்தம்லாம் வேணாம் அப்படின்னு ஒதுங்கி போற தருணம். மரியாதைக்காக தான். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தாங்க. கொஞ்சம் இருந்த இடத்துல இருந்தே அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா செலவு ஜாஸ்தி இருக்கும். உங்க தலையில தபேலா வாசிச்சிருவாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ இந்த hair cut, nail cut, nose cut, nose cut இருக்காது, இருந்தாலும் அதை கட் பண்றதுக்குன்னே நிறைய பேர் காத்திருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். கேக் கட்டிங் கூட இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். ஆனால் நமக்கு மட்டும் கேக்கு சின்ன பீஸாக கொடுத்துருவாங்க, சின்ன துண்டாக கொடுத்துருவாங்க. இப்போ என்ன அர்த்தம்னா இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் சின்னதாகவே இருக்கும். இந்த டீ காஃபிலே எப்போ பார்த்தாலும் ஓட்டலாம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். 3 வேளை உணவு சேர்த்துக்கணும், கொஞ்சம் திரவ ஆகாரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துக்கணும், ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும். ஆனால் பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் அன்ஹெல்தினஸ், டயம் தாண்டி சாப்பிட்றது, டயம் வேஸ்ட் ஆகிடுச்சு, லேட்டாக சாப்பாடு லேட்டாக அப்படின்னு உடனே இருக்கிறத ஆல்டர்னேட்டாக ஏதாவது காஃபி மட்டும் கொடுங்க, டீ மட்டும் கொடுங்க, ஜூஸ் மட்டும் போதும், இந்த ஆல்டர்னேட்டை தேடி போக வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பேக்கரி கடையை பார்த்தா கொஞ்சம் லைட்டாக சாப்பிடுங்க, தப்பு இல்லை. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உண்மை உழைப்பு உயர்வு. அடடாடா, நான் பாடுபட்டு எஃபர்ட் போட்டு பட்ட பாடு யாவுமே பாடம் தானடான்னா இன்னைக்கு அந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தருணம். தெளிவான முடிவு, ரைட், இதைத்தான் பண்ண போகிறோம், இப்படித்தான் செய்ய போகிறோம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், தெளிவாக இருக்கும். ஆள் என்ன விவரம், என்ன உசாரு அப்படின்னு உசாரா இருக்காங்களாம். உசாரையா உசாரு, ஓரஞ்சாரம் உசாரு அப்படின்னு கண்ணில் விளக்கணையை விட்டுட்டு எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய தருணங்கள். வரவு செலவுல கெடுபிடியா இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காகும். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மருந்து மளிகை மாத்திரையில பற்றாக்குறைகள் வராத அளவுக்கு ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. ஸ்டாக்கு ஸ்டாக்கு அதுதாங்க, அது விற்காம இருக்கிறது தானே ஸ்டாக்கு, அதை வச்சுக்கொள்ள வேண்டிய தருணங்கள், நகர்த்த வேண்டிய தருணங்கள் உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் மூக்கு அரிக்குது, மூக்கு அடைச்சிக்கிச்சு, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, தொண்டை கரகரனே இருக்கு, இந்த ஜில்லுன்னு வேற அதை சாப்பிட்டுட்டே த்ரோட் அட்டாக் ஆயிடுச்சு, அட்டாக் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்கள். இந்த என்ட்டுங்கிறதுல பெரிய தொந்தரவு. உங்களை யார் ஜில்லுன்னு சாப்பிட சொன்னது? எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னா அப்படியே சாப்பிடக்கூடாது. ஓவர் கான்ஃபிடன்ஸ் இந்த ஜில்லுன்னு இருக்கிற விஷயத்துல, உணவுத்துறையில ஜில்லுன்னு இருக்கிற குளிர்ந்த பிரதேசங்கள்ல, தண்ணி சமாச்சாரத்துல, ஃப்ரிட்ஜிலேருந்து இருக்கிற ஐட்டத்துல ஓவர் கான்ஃபிடன்ஸ் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் அந்த சில்னஸ் போனதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. பால், மோர், தயிர், இந்த ரோஸ் மில்க் வேற கலரா இருக்கு, அதை பார்த்தா வேற மனசு அலைப்பாயுது. கரும்பு ஜூஸ்ல வேற நிறைய ஐஸ் கட்டி போட்டுடுறாங்க.
இளநீ வேற ஜில்லுன்னு அட்டாக் ஆயிடுச்சு, கொஞ்சம் தாகமா இருந்ததேன்னு சாப்பிட்டுட்டேன் பாருங்க தடுமாறுறேன்னு சொல்ற தருணம் கடகராசி நேர்களுக்கு தடுமாற்றம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் மாற்றமா ஏமாற்றமா தடுமாற்றமா முன்னேற்றமா எத்தனை அற்றம் அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். பிள்ளைகள் விதத்துல இருக்கிற கோபதாபங்கள் குறையும். குழந்தையுடன் குழந்தையா விளையாட வேண்டிய தருணங்கள். இந்த குழந்தைகள் விளையாடுற சப்தத்தை கேட்டு அப்பா என்னப்பா ஏ என்னையும் ஆட்டத்துல சேர்த்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் குழந்தை உள்ளம் கொண்ட சிம்மராசி நேர்களுக்கு இருக்கும். உருவம் தாங்க பெருசா இருக்கும், பிம்பம் தாங்க பெருசா இருக்கும். ஆனா மனசு, இந்த குட்டி குழந்தைக்கு இருக்கிற மனசு அப்படின்னா பாத்துக்கங்களேன், ஏமாற்ற மாட்டோம், திருட மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், நாங்க வஞ்சகம் பண்ண மாட்டோம், துரோகம் பண்ண மாட்டோம். ஆனா நமக்கு எல்லாரும் பண்றாங்களே, நம்ம நெஞ்சிலே எட்டி உதைக்கிறாங்களே பாருங்க, இப்படி இப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்துட்டா என்ன அப்படிங்கிற தருணம் சிம்மராசி நேர்களுக்கு உண்டு. எல்லாரும் உங்களை மாதிரியே இருப்பாங்களா? இந்த உலகம் உங்களை போல இருக்காது சிம்மராசி நேர்களே. இந்த ஸ்டீரியோ டைப்பிங்கிறத விட்டுட்டு வேற டைப்பிங்க்கு வாங்க, பெரிய அளவுக்கு வெற்றிகள், ஆனந்தம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். நல்ல உதவிகள், சிநேகிதங்கள், நட்புகள் சந்தோஷம் தரும். குழந்தைகளுடைய நட்போ சிநேகிதமோ, உங்களுடைய வயது குறைந்தவரினுடைய நட்போ சிநேகிதமோ சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள். அப்ப கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், இந்த இங்கே தான், இந்த இவத்தண்டை தான், இந்த ஒரு ரவுண்டு தான் அப்படின்னு, குட்டி ரவுண்டு தான், சின்ன ரவுண்டு தான், போனோன்னு வந்துடலாம், வந்தோன்னே போயிடலாம் அப்படிங்கிற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், இந்த மாமன் மைத்துனன் உறவு, மாமா குட்டி, மாப்பிள்ளை குட்டி, மச்சான் குட்டி, அது என்ன குட்டியில மட்டும் 4 ஒய்யி அப்படின்னு, இந்த 4 ஒய் என்ன, ஒய் ஒய் அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். அதாங்க ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. நான் தான், என்னால தான், எனக்கு மட்டும்தான், நான் போய் பேசிடுவேனா, நான் போய் அவன் சொல்றதை கேட்டுருவேனா அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடுகதையா இந்த வாழ்க்கை, முடிவெடுக்க முடியல, டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல, முன்னாடியா பின்னாடியா கண்ணாடியா நடுப்பறவா தெரியலையே அப்படின்னு மனம் இரு மனதாகவே இருக்கும். அப்போ அங்கேயா இங்கேயா இங்கேயா அங்கேயா மன தடுமாற்றம், பண தடுமாற்றம் வராது. பழைய கடன்களை அடைக்கிறதும் பாடா ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, மொத்தத்தை தூக்கி ரோட்டில் போட்டு, வாரி அழிச்சு வீட்டில் போட்டு உக்காடுறதுக்குள்ள ஷவா அப்படின்னு மூச்சு விட வேண்டிய தருணங்கள், பெருமூச்சு அப்படிங்கிறது. Sir escalator sir, sir repair sir, steps ஏறுறேன் ஸ்டெப்ஸ் இறங்குறேன், upstairs sir, sir downstairs sir, கொஞ்சம் அலைச்சல் துலாம் ராசி நேயர்களுக்கு. அலைஞ்சா என்ன ஆகும்? கால் வலிக்கும், அப்புறம் முதுகு வலிக்கும், இடுப்பு வலிக்கும், சாய்மானத்தை தேட வேண்டிய தருணம். இந்த சோபா சோபா அப்படின்னா சோஃபால சாஞ்சு உட்காரலான்னா கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கும். சோபா ஒரு பக்கம் அமுங்கியே இருக்க வேண்டியது. சார் இன்னைக்கு தான் அமுகுன சோபா தான் கிடைக்குமா எனக்கு உட்கார்றதுக்கு, சீட்டு ஓரமாக தான் கிடைக்குமா? கொஞ்சம் சேர்ந்து அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ந்து போக வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. ஆனால் உண்மை, உழைப்பு, உயர்வுக்கு மகத்துவம்ங்கிறது உங்களை கேட்டால் தான் தெரியும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் தான். மூஞ்சிக்கு நேராக பேசுங்க, எதுக்கு மறைச்சு பேசுறீங்க, எதுக்கு நல்லவங்களா இருந்தால் பேசுங்க, எங்களுக்கு பிடிக்கலனா வேண்டாம். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, இந்த ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். அப்போ குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள். யாராவது ஒரு 2 பேராவது இன்னைக்கு உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் செஞ்ச செயலை ஆகா ஓகோன்னு சொல்லி ஆனந்தப்பட வேண்டிய தருணம். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி. சனிக்கிழமை வேற நமக்கும் ஆஞ்சநேயருக்கு இருக்கிற நட்பு ரொம்ப பெருசு. ரவுண்டு அடிக்காமல் இருந்ததில்லை. ஒரு விளக்காச்சியும் ஏற்றுவோம், ஒரு எள்ளு தீபம், ஒரு நெய் தீபம், ஏதோ ஒரு தீபத்தை ஏற்றி பிரார்த்தனை செய்து அந்த துளசி தீர்த்தம் சாப்பிட்டாதான் நமக்கு பெருமூச்சு விட்டதாகவே இருக்கும். கோவில் பக்தி, பூஜை புனஸ்காரங்கள், இதன் மீதெல்லாம் அதிக ஈர்ப்பு, அதிக ஈடுபாடு கொண்ட விருச்சிகராசி நேயர்களுக்கு பிரார்த்தனைகள் கை கொடுக்கும். ஆஞ்சநேயரோட திருவுருவப்படம், ஆஞ்சநேயரோட தரிசனம், ஆஞ்சநேயருடைய விக்கிரகம் காட்சி உங்க கண் முன்னே இன்னைக்கு வரும். ஆச்சரியமா இருக்கும். எங்க சார் வண்டியில போயிட்டு இருந்தேன் பார்த்தா ஒன்றும் இல்லை, கன்னத்துல ஒரு பிரார்த்தனை போட்டுக்கோங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த சந்திரன் உங்க ராசியிலிருந்து தான் முன்னாடி போக போறார். முன்னேறி போக போறீங்க. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் அப்படின்னு இந்த நிலவை வர்ணிச்சு நிலவே முகம் காட்டு என்னை பார்த்து ஒளி வீசு, அடடா என்ன பாட்டிப்படி ஒளி வீசு, அதான் light light light, sound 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 அப்படின்னு கலர்ஃபுல்லாக இருக்கும், வண்ணமயமாக இருக்கும். மனதில் இருக்க ஆசைகள் நிறைவேறும். இந்த மனசு இல்லை மனசு அது கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போது டார்க் கலரான ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். உறவினர்கள், நட்புகள் இடையே மிகப்பெரிய வரவேற்பு, மிகப்பெரிய சந்தோஷமான தருணங்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள். சந்திரன் அடி நொறுக்க போறார் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். முன்னேற்றம், சந்தோஷம், amount has been credited, amount has been transferred, சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக வந்து. அதாங்க குடுக்கல் வாங்கல், குடுக்கல் வாங்கல். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் கை. மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி, ஒரு கன்ஃபர்மேஷன், ஒரு அழகான நட்பு, திடீர் சந்திப்பு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். சின்னதாக தான் இருக்கு. பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொரி, வைக்கும் பத்தலை வயிற்றுக்கும் பத்தலை, ஆனால் ஏதோ கிடைச்சது சார், வந்தது சார், அது வரைக்கும் சந்தோஷம். சரி, இது எப்போதான் பெருசாகும், பெருசாக ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் மகர ராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அப்போ மனது தெளிவான முடிவெடுக்கும். பத்தலை பத்தலை வெத்தலை, உங்களுக்கு மட்டும் பத்தலைன்னு நினைக்காதீங்க. நிறைய ராசி நேயர்களுக்கு பற்றாக்குறைகளில் தான் லைஃப் ஓடிட்டே இருக்குது. ரொட்டேஷன் லைஃப் தான் லீட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் அதனால் அதை பற்றி கவலைப்படணும் அப்படிங்கிறதுல ரொட்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் சின்ன அளவுக்கு லாபம், ஆதாயம் பரவாயில்லங்க, ஏதோ தண்ணிக்குள்ள வந்து மேலே எட்டி எட்டி பார்த்து மூச்சு விட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. மிகப்பெரிய ரிலீஃபுக்காக காத்திருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இன்னமும் தொடர்ந்து இன்னைக்கும் வெயிட்டிங் வெயிட்டிங் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். Call waiting, phone waiting, all waiting, ஹாலே வெயிட்டிங். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் எனக்கும் வெயிட்டிங் ஹாலா சார், பிரயாணங்கள், டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆக வேண்டிய தருணங்கள் ஒரு டென்ஷனுக்கு நடுவில் இருக்கும், ரெக்வஸ்ட் இருக்கும்.
Last minute cancellation, last minute bookings, இந்த லாஸ்ட் மினிட்ல ஓட வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க கடைசி நிமிஷத்துல டியூ டேட்டு, பில் டேட்டு, அச்சோ அவங்களுக்கு சொல்லியிருந்தேன் பாருங்க, 3-4 ஃபோன் அடிக்கிறாங்க. அதுவும் கரெக்டாக அந்த 2 to 4 மணியில தான் அந்த கொஞ்சம் கண்ணு அசந்து அப்படி மத்தியான நேரம் அப்படி சாப்பிட்டு செத்த சாயலான்னா அந்த நேரத்துல தான் ஃபோன் பண்ணணுமா, வேற நேரமே கிடைக்காதா, ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன், ஓரளவுக்கு ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்ற தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. ரெடி ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம், ஆகி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. ஒன்னே ஒன்று, கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, கோவப்பட்டு உச்ச சாயல்ல கத்தக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. உங்ககிட்ட இருக்கிறத அபேஸ் பண்ணிட்டு போகணுன்னு தான் நினைப்பாங்க, ஆட்டையை போடணுன்னு தான் நினைப்பாங்க. நீங்கள் உங்கள் பொருளை பத்திரமா வச்சுக்கோங்க, கவனமாக வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு, கொஞ்சம் திங்கிங் ஜாஸ்தி இருக்கும், டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் ரஷ் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். 10ஓட 1 11, அத்தோட 1 இது 1, நானும் ஒன்றுன்னு கை தூக்குனீங்கன்னா ஜெயிச்சிங்க. நான் தனி தவள், என்னை பார்த்தியா, அதெல்லாம் முடியாது, நான் விஐபி தான், நான் அப்படி தான் இப்படி தான், நான் மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். அளவு சாப்பாடுங்கிறது நிச்சயம் உண்டு. டென்ஷன், ஆங்ஸைட்டி, தூக்கத்தில் யாராவது எழுப்புவாங்க, பெரிய டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஓய்வுங்கிறது இருக்காது. சந்திரனுக்கே இன்னைக்கு ஓய்வு இல்லாமல் தான் ஓடுறாரு, ஒடியாடுறாரு. அப்போ நீங்களும் ஓய்வு இல்லாமல் ஓட ஒடியார, back to back appointments, meeting, conferences இதெல்லாம் இருக்க வேண்டிய அமைப்பு. நீங்கள் செஞ்ச வேலையை ஒரு 4 பேர்கிட்ட சொல்லி பேசி தொண்டை தண்ணி காஞ்சி போச்சு, தண்ணி தருவீங்களே, இல்லை நான் இல்லை, நீங்கள் அப்படி தண்ணி தருவீங்களேன்னு கேட்பீங்க அப்படின்னு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமைன்னு ஒன்று நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனே வைத்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.